ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் அன்பின் வாழ்த்துக்கள். மாரா என்ற வார்த்தையை இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிறோம். ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 20ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். மாராள் என்றால் கசப்பு. ஏன் இந்த வார்த்தையை நகோமி சொல்ல வேண்டும்? அதே அதிகாரத்தில் 1 முதல் 19 வரை நாம் வாசித்து பார்ப்போமேயானால், பிரியமானவர்களே, பெத்லகேம் தேசத்திலே பஞ்சம் உண்டான போது மோவாப் தேசத்திற்கு தன் கணவர் 2 மகன்களுடன் சென்ற நகோமி தன் கணவனை 2 மகன்களை இழந்து தன் இரு மருமகள்களில் ஒரு மருமகளாகிய ரூத்தோடு மறுபடியும் தன் சொந்த தேசமாகிய பெத்லகேமுக்கு வருகிறாள். பெத்லகேம் ஜனங்கள் அவளை பார்த்து நகோமி என்று சொன்னபோது அதற்கு அவள், என்னை நீங்கள் நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே இழப்புகள் வரும்போது, நஷ்டங்கள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, கசப்பான அனுபவங்கள், கசப்பான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நம்மை நாமே கசப்பாக உணர்ந்து கொள்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் வாழ்க்கையில வரும்போது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள கசப்பை நீர் மாற்ற வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமே ஆனால், ஆண்டவர் மேலே ஒரு விசுவாசத்தை வைப்போமானால் நிச்சயமாகவே அவர் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கசப்புகளை மாற்ற அவர் போதுமானவர். உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால், யாத்திரையாகமம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே பயணம் செய்து மாராவிலே வந்தபோது அவர்களுக்கு மாராவின் தண்ணீரை குடிக்க முடியாமல் கசப்பாய் இருந்தது. பிரியமானவர்களே, அவர்கள் உடனே ஆண்டவரை நோக்கி கூப்பிடவில்லை, மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது மோசே என்கிற தேவனுடைய மனுஷர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவர் ஒரு மரத்தை வெட்டி அதிலே போடும்படி சொன்னார். அவன் அப்படி செய்த போது மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாறியது. பிரியமானவர்களே, பிரச்சனை அங்கே தான் இருந்தது, போராட்டம் அங்கே இருந்தது. ஆனால் அதற்கான ஒரு சொல்யூஷனை ஆண்டவர் அந்த இடத்திலே வைத்திருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட இழப்புகள், எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்திருந்தாலும் ஆண்டவர் அதற்கான ஒரு சொல்யூஷனை, மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்ற ஒரு மரத்தை வைத்திருந்தது போல நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற அதற்கான வழிகளையும் தேவன் நிச்சயமாகவே வைத்திருக்கிறார் என்கிறதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரு இடம் ஆண்டவருடைய சமூகம். ஆண்டவரை நோக்கி இந்த நாளிலும் நீங்கள் கூப்பிடுவீர்களே ஆனால் உங்களுடைய மாராவை அவர் மதுரமாய் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு மதுரத்தை, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை அவர் கட்டளையிட போதுமானவர். இந்த நாளிலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.